அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நாம் இருபத்தி மூன்றாவது அதிகாரமான நட்பில் பிழை பொறுத்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் சிறந்த நண்பர்கள் தம்மிடத்தில் பல கால் குற்றம் செய்ய நேர்ந்தாலும் அவர்களின் உயர்வு கருதி அவர்களுடைய தொடர்பினை மேற்கொள்ளல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். தகுதியுடைய செயல் எது என்று ஒரு கேள்வியை எழுப்பி மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். நம் நண்பர்கள் நமக்கு அளவு கடந்து தீய செயல்களை செய்தாலும் அதனை பொறுத்து கொள்வதுதான் தகுதியுடைய செயலாகும் என்கிறார்கள். நட்பில் பிழை பொறுத்தல் மிகவும் இன்றியமையாதது என்பதை ஒவ்வொரு பாடலிலேயும் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறார்கள் சமண முனிவர்கள். ஒருவர் பொறுத்து கொண்டால் இருவர் எப்பொழுதும் நட்பாக இருக்கலாம் என்கிறார்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி இருபத்தி மூன்று. இறப்பவே தீய செய்யினும் தன் நட்டார் பொறுத்தல் தகுவது ஒன்றன்றோ நிறக்கோங்கு உருவ வண்டார்க்கும் உயர்வரை நாட ஒருவர் பொறை இருவர் நட்பு. பொறுத்தலால் நட்பு வளர்தலாலும் அதோடு பெருந்தன்மையாதலால் நட்பில் பிழை பொறுத்தல் வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.